Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது நவராத்திரி ஸ்பெஷல் பச்சைப்பயிறு சுண்டல். ஆனால் ஸ்வீட் சுண்டல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பச்சைப்பயிறு சுண்டல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் அரைச்சி வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா பச்சை பயிறு ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க தண்ணியில். ஒரு கப் பச்சை பயிருக்கு ஒரு கப்புலேருந்து 1.5 கப்பு கட்டி வெல்லம், 1.5 கப்பு போட்டுக்கோங்க, ஸ்வீட் நல்லாவே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி. ஸோ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த பச்சை பயிரை வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்கிறோங்க. ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் வச்ச பிறகு லைட்டாக ஒரு டிஞ்சு, ஒரு பிஞ்சு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ப்ரெஷர் குக்கரை வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா மேலே வெயிட் வச்சிருங்க. மீடியம் ஃப்ளேமில் ப்ரெஷர் குக் ஆகட்டும். வெயிட் வைக்கிறது வந்து அந்த ஸ்டீம் வந்த பிறகு வெயிட் வைங்க. ஸோ 3 விசில் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அந்த பச்சை பயிறு நல்லா குக் ஆகணுங்க. ஸோ இந்த மாதிரி 3 விசில் வந்த பிறகு உங்களுடைய பச்சை பயிறு வந்து நல்லா வெந்திருக்குங்க. ஸோ பச்சை பயிறு இது பாருங்க, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த கட்டி வெல்லத்தை, அதாவது வந்து மீடியம் ஃப்ளேம்ல இந்த கட்டி வெல்லத்தை நல்லா டிசால்வ் பண்ண போறோம். ஸோ இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றின பிறகு அதுக்கப்புறமா இந்த கட்டி வெல்லத்தை நல்லா வந்து அந்த ஆப்பு இருக்கு பார்த்தீங்களா, லேடில் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா அழுத்திக்கிட்டே இருங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அந்த வெல்லம் கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகிடுங்க. டிசால்வ் ஆன பிறகு கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டி வெல்லம் எடுத்துருக்கிறதுனால அவ்வளோ ஈஸியாக டிசால்வ் ஆகாது. எப்போ டிசால்வ் ஆக ஆரம்பிக்கும்னா, நீங்கள் நல்லா அது பார்த்தீங்களா, இப்போ இந்த வீடியோவில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ண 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 அந்த கல் கரைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த வெள்ளை கட்டி கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகிடுங்க. டிசால்வ் ஆன பிறகு அது இன்னும் ஃபாஸ்ட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுதும் நீங்க வந்து அந்த ஒரு ஆப்பை எடுத்து நைஸா ஃபீல் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து கட்டியெல்லாம் கரைஞ்சிருச்சா அப்படின்னு, வெள்ளை கட்டியெல்லாம் கரைஞ்சிருச்சான்னு. எல்லாம் கரைஞ்ச பிறகு நல்லா கொதி வந்த பிறகு அதுக்கப்புறமா அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிருங்க. இப்போ இந்த வெள்ளத்துல வந்து நிறைய இம்பியூரிட்டிஸ் அந்த மாதிரி மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ண போறோங்க. அதுக்காக இந்த ஃபில்டரிங் ப்ராசஸ் நம்ம பண்றோம். ஒரு டீ அரிப்பை கூட நீங்க யூஸ் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் கூட யூஸ் பண்ணலாம். இதுல வந்து கம்ப்ளீட்டா அதுல இருக்கிற இம்பியூரிட்டிஸ், ஏன்னா கல் வெல்லம்ல பாத்தீங்கன்னா வந்து ஜென்ரலா இம்பியூரிட்டிஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கரைச்ச பிறகு இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணுங்க ஃபில்டரிங் ப்ராசஸ் மூலமா. ஸோ பாருங்க, இப்போ நம்மளுக்கு இருக்கிறது வந்து ஜாகரி லிக்விட், வெள்ளை வாட்டர்னு சொல்லலாம். இப்போ அடுத்தது வந்து இந்த மறுபடியும் எலும்பு செட்டிக்கு வந்துட்டேங்க. இப்போ இதுல வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய்ங்க. தேவைன்னா என்ன எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணலாம். எப்படி நம்ம எண்டில் மறுபடியும் ஆட் பண்ணுவோம். இப்போ இதில் வந்து நீங்கள் கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ணுங்க. கேஷ்யூ நட்ஸ் வந்து புரோக்கன் கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேங்க.
இதில் நல்லா சாட்டே பண்ணுங்க. கொஞ்ச நேரத்துக்கு சாட்டே பண்ணா போதும். அந்த கேஷ்நட்டுடைய கலர் வந்து ஒரு ப்ரௌன் கலர் வந்த பிறகு நீங்க அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த ஜாகரி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு இந்த வெல்லத்தை கரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அந்த வெள்ளை தண்ணி, அதை வந்து ஊத்திருங்க. சரிங்களா? இப்போ ஜென்ரலா பாத்தீங்கன்னா அந்த வெல்லத்துல வந்து அந்த பொடியெல்லாம் அப்படியே செட்டில் டவுன் ஆயிருக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டா தண்ணி ஊத்தி அதை கலக்கி இதுக்குள்ள திருப்பி வந்து ஊத்திருங்க அந்த இலுப்பு சட்டிக்குள்ள. பாருங்க, உடனே ஃபண்டாஸ்டிக்கா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து அந்த ஒரு பச்சை வாசனை போனோம் பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கா கொதிக்குது. கொதிக்கும் பொழுது ஸ்டிர் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஸ்டிர் பண்ணுங்க. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடும் இமீடியட்டாவே. ஏன்னா அப்போ கொதி வர ஆரம்பிச்ச போதுதான் இதை நிறுத்தினோம் இல்லையா? ஸோ இப்போ நீங்க மறுபடியும் அதை ஊத்துனீங்கன்னா ஃபாஸ்டா கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது கம்ப்ளீட்டா டிசால்வ் ஆயிடுச்சு இந்த வெல்லம் அப்படிங்கிறது. ஸோ இது நல்லா கொதி வரும் பொழுது நம்ம வந்து வேக வச்ச அந்த பச்சை பயிர் இருக்கு இல்லையா, அது வந்து இந்நேரத்துக்கு நல்லா கூல் டவுன் ஆயிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி ப்ரெஷர் குக்கர்லேருந்து எடுத்தோம் இல்லையா, அதை அது இப்போ நல்லா கூல் டவுன் ஆயிருக்கும். ஓரளவுக்கு நல்லா கொதி வந்த பிறகு இதை அப்படியே ஸ்டிர் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க கொஞ்ச நேரத்துக்கு. பாருங்க, இப்போ வந்து அந்த பச்சை பயிரை ஆட் பண்ணிருங்க. வேக வச்ச பச்சை பயிரை நீங்க ஆட் பண்ணி இதுல நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அந்த வெல்லம் வந்து அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகணும் அந்த பச்சை பயிரோட, கன்சிஸ்டண்டா மிக்ஸ் ஆகணுங்க. அதனால கொஞ்ச நேரம் நல்லா கலரி கொடுங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ஐட்டம் ஒன்று முதல்ல எடுத்து வச்சிருந்தோம். கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க. என்ன ஐட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய். தேங்காய் நல்லா அரைச்சி வச்சுட்டு இருக்கேங்க, கிரேட்டட் கோகோனட்டு. நீங்க இந்த ஸ்டேஜ்லயே இந்த தேங்காயை நீங்க ஆட் பண்ணலாம். பாருங்க, நல்லா கொதி வருது பாருங்க. இந்த கொதி வந்த பிறகு நீங்க வந்து இந்த தேங்காயை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தேங்காயை ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய பச்சை பயிறு சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கடைசியா நீங்க ஆட் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஏலக்காய் பொடி ஆட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. பாருங்க, இதான் அந்த ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடி வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட்ல பவுடராகவும் கிடைக்குதுங்க ஏலக்காய். அதே சமயம் வீட்டில் ஏலக்காய் வச்சிருந்தீங்கன்னா அதை பொடிச்சுக்கோங்க, உரல்ல போட்டு பொடிங்க. கடைசியா வந்து 2 ஸ்பூன் நெய்ங்க மேல லைட்டா அப்படியே எக்ஸ்ட்ரா வேணும்னா 1 ஸ்பூன் ஊத்திக்கோங்க. அவ்வளவுதான், நம்முடைய ஃபண்டாஸ்டிக்கான பச்சைப்பயிறு சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. ஹாப்பி நவராத்திரி. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம். Thank you.